அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு ஒரு கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? ஆசையை விரட்டுங்கள். அது என்ன ஆசையை விரட்டணும் அப்படின்னா, ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொன்னாங்க. பேராசை பெருநஷ்டம்னு சொன்னாங்க. ஆமாம், இதெல்லாம் உண்மைதான். ஆசைன்றது சின்ன அளவில் ஒரு ஆசையாக இருந்தால் அதோட வந்து முடிஞ்சிடும். ஆனால் நம்மளுடைய ஆசை ஒன்று நிறைவேறுனா அடுத்த அடுத்த ஆசை, அடுத்தது அதுக்கடுத்த ஆசை, அதோட பெரிய ஆசை, இப்படியே வந்து வளர்ந்துக்கிட்டே தான் போகும். அதனால் வந்து ஆசையை வந்து தவிர்த்திடுங்கள், இல்லை ஆசையை விரட்டிடுங்கள் அப்படின்றாங்க. ஏன்னா ஆசைன்றதுக்கு முடிவே கிடையாது. அது நிறைவேறலைன்னா நம்ம வந்து மனசு ரொம்ப வருத்தப்படுவோம். ஆனால் நிறைவேறிடுச்சுன்னா அதில் வந்து நம்மளுடைய மனம் வந்து நிறைவடையாது. இன்னும் மேலே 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 நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். அதனால் ஆசைகளை குறைக்க முயற்சி பண்ணுங்கள், இல்லைன்னா அதை தவிர்த்துடுங்க. ஒரு காலத்தில் அப்படி தான் பார்த்தீங்கன்னா, ஒரு வழிப்போக்கன் ஊர் ஊராக நடந்து போய்கிட்டு இருந்தார். அப்போ களைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில் போய் உட்கார்றாரு. அது என்ன மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்பத்தரு மரம். கல்பத்தரு அப்படிங்கிறது என்னென்னா, நாம் கேட்கக்கூடியதை கொடுக்கக்கூடிய ஒரு மரம் தான் வந்து கல்பத்தரு மரம். அது என்ன மரம்னே தெரியாமல் அவர் இளைப்பாறுறதுக்காக அந்த மரத்துக்கீழே போய் உட்காந்துடுறாரு. அப்போது அவருக்கு திடீர்னு ரொம்ப தாகமாக இருக்குது. அப்போ யாராவது எனக்கு ஒரு நல்ல இனிமையான சுவையான குளிர்ந்த நீரை கொடுத்தா நல்லா இருக்கும் என்னுடைய தாகத்துக்கு அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் நினச்ச உடனேயே அந்த இடத்துல பார்த்தா அவருக்கு வந்து ஒரு கோப்பை நிறையா சுவையான இனிமையான குளிர்ந்த நீர் வந்து கிடைக்குது. உடனே ஆச்சரியப்பட்டு அதை எடுத்து குடிக்கிறாரு. குடித்ததும் அவருடைய தாகம் தணிஞ்சிருது. ஆனால் அதோடு அவருக்கு விட்டுச்சா தாகம் தணிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நமக்கு நல்ல சுவையான உணவு கிடைச்சா நல்லா இருக்குமே, ரொம்ப பசியாக இருக்கே அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ அவர் நினச்ச மாதிரி அறுசுவை உணவும் வந்து அவர் கண்ணு முன்னாடி வருது. உடனே அதெல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அவ்வளோ ஆனந்தமாக இருக்கு அவருக்கு. தாகத்துக்கு தண்ணி கிடச்சிருச்சு, தாகம் தீந்துருச்சு. ஆனால் அடுத்தது பசி. பசிக்காக உணவு கேட்குறாரு, உணவு கிடச்சி பசியும் தீந்துருது. அப்போ என்ன செய்யறது, சாப்பிட்டாச்சு, இப்போ களைப்பாக இருக்குது. அப்போ கொஞ்ச நேரம் வந்து படுத்து ஓய்வெடுத்தால் நல்லாயிருக்கும், அதுக்கு நல்ல ஒரு மெத்தை தலையணை இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ மெத்தை தலையணை எல்லாமே வந்தது. இவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அதில் அப்படியே படுத்துக்கிட்டு இந்நேரம் நம்மளுடைய மனைவி நம்ம கூட இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்குறாரு. அவர் நினச்ச மாத்திரத்திலே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவியும் அவர் கண்ணு முன்னாடியே வந்துடுறாங்க. ஆனால் இவர் என்ன பயந்துட்டார், ஐயோ நம்ம மனைவி எப்படி இங்கே வந்தாங்க, அவங்க ஊர்லெல்லாம் இருக்காங்க, இது ஏதோ பேய் அப்படின்னு நினச்சி ஐயோ பேய் அப்படின்றாரு. அவர் நினச்ச உடனே பார்த்தீங்கன்னா அவ வந்து பேயாக மாறிடுறாங்க. பேயாக மாறினது இவருக்கு பயம் ஜாஸ்தியாயிருது. ஐயோ இது பேய் வந்து என்னை இப்போ முழுங்கிருமே சாப்பிட்ருமே அப்படின்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி அவர் நினச்ச மாதிரியே அது பேயாக மாறின உடனே இவரை அடித்து சாப்பிட்ருது. இதுதாங்க, இதுக்கு தான் சொல்கிறது ஆசை அப்படிங்கிறது வந்து ஒரு தொடர் சங்கிலி. அது வந்து ஒன்னோட ஒன்று ஒன்னோட ஒன்று அதிகரிச்சுக்கிட்டே போகுமே தவிர அதற்கு என்றைக்குமே வந்து முடிவே கிடையாது.
இதற்கு தான் ஆசைப்படும் போக்கை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவன்கிட்ட சொல்லும் போதே நீ எனக்கு போதும், நான் வேறு எதையுமே வந்து விரும்பலை அப்படின்னு சொல்லணும். எதற்காக தங்க நகையை தேடி நம்ம வந்து ஏங்கணும்? கடவுளுடைய பாதங்களை சரணடைந்தாலே போதும். கீதை அதைத்தான் சொல்லுது. சரணாகதியை தான் நமக்கு கற்றுக் கொடுக்குது. வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படின்றது நம்மளுடைய விருப்பமாக இருக்கக்கூடாது. அவருடைய விருப்பமே வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறது நம்ம விரும்பணும். அப்படி விரும்பினோம்னா அவர் நமக்கான பாதையை சரியாக காட்டுவார். அதனால் சரணாகதியே சிறந்த வழி. அதனால் ஆசையை விட்டொழிப்போம், மனநிறைவோடு மகிழ்ச்சியாக வாழ்வோம். நன்றி. மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.